நீங்க ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது நீங்க வேடிக்கை பார்க்கணும்னா டிவில எல்லாம் போய் உக்காந்துருப்பேன். எட்டு மணிக்கு ஓட்டு ஆரம்பிக்கும் எண்ணிக்கை. பத்து மணி வரலும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெற்றி வெற்றி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து கொண்டிருக்கிறது. பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுலாம் எங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருப்போம். பத்து மணிக்கு எதிர்பாராத திருப்பம், பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது. பதினோரு மணிக்கு சமமாகி விட்டது, இரண்டு கட்சிகளும் சமமாகி விட்டது. பன்னெண்டு மணிக்கு முந்துகிறார்கள், நாலு மணிக்கு பாஜக வெற்றி, முடிஞ்சு போச்சு. உழவர்கள் உன் கண்ணு முன்னாடி டெல்லியில வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான். நீ என்ன தைரியமும் திமிரும் இருந்தா ஒரு துபாயில போய் ஒரு ராமர் கோயில போய் சுண்டல் வித்துக்கிட்டு இருப்ப. என்ன ராமன் தானே இன்னைக்கு ஒரு முக்கியம்? பொண்டாட்டியை காப்பாத்துறது வக்கில்லாத ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிற. ஓட்டு போட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கண்காணிப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் நடக்கிற அந்த எந்திரங்களை கண்காணிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இது வந்து தோழர் ஐயநாதன் இங்கே உட்காந்து முதல்ல பேசிட்டு உட்காந்துருக்காரு. அவரும் நானும் தான் பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த டிவிக்கெல்லாம் போவோம், போய் உக்காந்த உடனே ஆ வந்துட்டாரியா, ஏன்னா ஓட்டிங் மிஷினில் இப்போ ஃப்ராடு இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு போவார். இதே வேலையாக போச்சு இவருக்கு. இப்படி தான் எங்களை ஷானவாஸ்காரர்கள்லாம் தெரியும். அவர் நான்லாம் ஒன்றாக்கா உட்காந்துருப்பான். என்னை பார்த்த உடனே சொல்லுவாங்க, இவனுக்கு வேறு பேச்சா வராது, அதை தான் பேசிக்கிட்டு இருப்பான்னு. நானும் ஐயநாதன் சார் ஒரு தடவை பேசிக்கிட்டேன், என்னங்க நாம் ரெண்டு பேர் தான் அங்கலாச்சிக்கிட்டு இருக்கிறோமா, இப்படி ஒரு பெரிய ஃப்ராடு இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது, இது கேட்பார் இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் பார்க்குறேன். திடீர்னு பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அன்னைக்கே என்னை கூப்பிட்டாங்க, தலைவர் அவர்கள் சொ சொல்கிறார் நீ வரணும்னு சொல்கிறாரு அப்படின்னாங்க. அன்னைக்கு என்னுடைய வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது, இங்கே பக்கத்துலேயே தான் அது நடந்தது. அதனால் அன்னைக்கு வர முடியல. இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். நான் ஒரு கல்லூரியில் ஒரு நான் ஒரு தொழிலில் நான் ஒரு டாக்டர், வைத்தியம் பண்ணுற டாக்டர், ஊசி போடுற டாக்டர், பிஹெச்டி டாக்டர் இல்லை, வீ ஊசியெல்லாம் போட்டு மருத்துவம் பார்க்குற டாக்டர். ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேன், பொறியியல் கல்லூரியில் டாக்டராக இருக்கிறேன். அந்த பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் பல விஷயங்கள் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னுடைய மாணவர்கள் உஃப்னு ஊதுனாக்கா சர்க்கரை வியாதி இருக்குதான்னு கண்டுபிடிக்கிற இயந்திரங்களை எல்லாம் செஞ்சு அதுக்கு பரிசெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் தலைவராக இருக்கேன். அப்போ தான் நான் கேட்டேன், ஏண்டா ஒரு சிம் கார்டை வச்சு ஊதுனா வியாதியவே கண்டுபிடிக்க முடியும்னா இதை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் நான் பண்ண முடியும்னாங்க. அப்போ தான் ஒரு பையன் சொன்னான், சார் வச்சிருக்கிறாங்களே இவிஎம் மிஷின், ஓட்டிங் மிஷின் ஒன்று, அது பெரிய ஒரு செல்ஃபோன் தான் சார், அது அதில் இருக்கிற சிம் கார்டை எடுத்துகிட்டு இன்னொரு சிம் கார்டை போட்டால் அதில் இருக்கிறது தான் சார் வரும், அவ்வளோதான் சார் அது அப்படின்னா. அப்படின்னா என்னடா அர்த்தம்னா, நீ என்ன ஓட்டு போட்டா என்ன, நீ யாருக்கு போட்டா என்ன, அமித்ஷா சிம் கார்டை மாற்றி எடு மாற்றிட்டாருன்னா அவர் ஓட்டு தான் ஜெயிக்கும். அந்த தைரியத்தில் தான் அந்த தென்னாவட்டில் தானே மோடி சொல்கிறாரு, நானூறு இடத்தில் ஜெயித்து விட்டேன்.
பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்றாருங்க, எலெக்ஷன் கமிஷன் சொல்றாரு, சார் நானூறு இடத்துல நான் ஜெயிச்சிட்டேன், ரிசல்ட் அதுக்கு தகுந்த மாதிரி நான் செட் பண்ணு. எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு போட்டார், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நாடாளிக்கு ஓட்டு போடுற அன்றைக்கி எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு திருவிழா மாதிரி போயிட்டு தேர் திருவிழாவுக்கு போகிற மாதிரி போயிட்டு வர போகிறோம். நம்ம ஓட்டுக்கு ஒரு சட்டம் கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது, சீந்தறதுக்கு ஆள் கிடையாது. அது எங்கேயோ குப்பையில் போய் சேர்ந்துடும். அவங்க ஓட்டு தான். ஏற்கனவே ஷானவாசா சார் பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது நீங்கள் வேடிக்கை பார்க்கணுன்னா டிவிலெல்லாம் போய் உக்காந்துருப்பேன். எட்டு மணிக்கு ஓட்டு ஆரம்பிக்கும் எண்ணிக்கை, பத்து மணி வரலும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெற்றி வெற்றி வந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து கொண்டிருக்கிறது, பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுலாம் எங்க மாதிரி ஆளுங்கள்லாம் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருப்போம். பத்து மணிக்கு எதிர்பாராத திருப்பம், பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது. பதினாறு மணிக்கு சமமாகி விட்டது, இரண்டு கட்சிகளும் சமமாகி விட்டது. பன்னெண்டு மணிக்கு முந்துகிறார்கள், நாலு மணிக்கு பாஜக வெற்றி, முடிஞ்சு போச்சு. இதுதான் ஒவ்வொரு தேர்தலையும் முடிவுகள். நீங்க இதை பாருங்க, சிரிச்சிட்டு போயிடாதீங்க, கை தட்டிட்டு போயிடாதீங்க. ஈரோடு எலெக்ஷன்ல ஒன்பதரையிலிருந்து பத்தரை மணி வரையிலும் முன்னணி நிலவரமே வரல. நான் ஒரு டிவியில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்னையா நடக்குது, ஒரு மணி நேரமாக முன்னிலை நிலவரமே வர்ற என்னையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் என்ன நடக்குதுன்னு சண்டைக்கு போனாங்க. கலெக்டர் ஓடியாடுறாரு, உள்ள எல்லாம் நேர்மையாக தான் நடக்குது, முடியாது, நாங்கள் உள்ள போவோம், ஓட்டு இடத்துக்கு நாங்கள் போவோன்றாங்க. உடனே ஒரு போலீஸ் அதிகாரி இங்கே ஒன்றுமே தப்பு நடக்கலை கேட்குறாரு. பார்த்தாங்க எலெக்ஷன் ஆணைய அந்த ஆணைய அதிகாரிகள்லாம் பார்த்தாங்க, ஓ இதுக்கு மேலே போனால் உதவு விழுவோம், வேற வழி இல்லை. ஓட்டு எண்ணிக்கை நேர்மையாக நடத்த எண்ணிக்கை ஆரம்பிச்சாங்க. உடனே எதிர்த்து நின்று அதிமுக வேட்பாளர் பதினொன்றரை மணிக்கு நான் தோற்று விட்டேன், இங்கே ஜனநாயகம் தோற்று விட்டது ஏன்னா தெரிஞ்சு போச்சு, ஓட்டு எண்ணிக்கை நேர்மையான எண்ண போறாங்க, நம்ம ஜெயிக்க போறதில்லை. விளைவு என்னாச்சு, எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் பாஜக கூட்டணி தோத்துச்சு அங்க. அதுதான் உண்மையான நிலை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிப்போம் எந்த தைரியத்தில் நீங்க சொல்றீங்க? உழவர்கள் உன் கண்ணு முன்னாடி டெல்லியில வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான். நீ என்ன தைரியமும் திமிரும் இருந்தா ஒரு துபாயில போய் ஒரு ராமர் கோயிலில் போய் சுண்டல் வித்துக்கிட்டு இருப்ப. என்ன ராமன் தானே இன்னைக்கு ஒரு முக்கியம்? பொண்டாட்டியை காப்பாத்துறது வக்கில்லாத ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிற. காலமெல்லாம் சீதையை சாகடிச்சு நாசம் பண்ணவன் நீ. உனக்கு இஷ்டம் இருந்தாக்க நீ விபீஷனோட போய் சேருன்னு சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலாயா?
இங்க இருக்கிற பெண்கள் யோசிக்கணும், உங்களையெல்லாம் என்ன கேவலப்படுத்திருக்கானுங்க உனுங்க. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த திரௌபதி முர்முங்கிறவங்களை வந்து என்ன கேவலப்படுத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கூட்டம் எப்படி நிற்குது? எந்த தைரியத்தில் நிற்குது? நீ என்னையா ஓட்டு போடுறது, நான் என்னையா ஜெயிக்கிறது? நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு ஓட்டிங் மிஷின் இருக்குது, நான் சொல்கிற மாதிரி எல்லாம் சிம் கார்டை மாற்றினா போதும். உங்கள் ஃபோனை எடுங்க, ஒரு பட்டன் அமுத்துனீங்கன்னா அந்த சிம் கார்டு வெளியே வந்துடும். அந்த அந்த உங்கள் ஃபோனை எடுத்துகிட்டு ஏன் சிம் கார்டை உள்ளே போட்டால் உங்கள் ஃபோனு உங்களுக்கு சிம் கார்டு எடுத்து ஏன் நம்பர் தான் வரும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க எலெக்ஷனு, அவ்வளோதான் எலெக்ஷன். ஆக ஒரு வகையில் நானும் ஐயநாதன் சாரும் தனியாக கஷ்டப்பட்டு போராடி கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அகில இந்தியாவிலையும் போகிறது மாத்திரம் இல்லாமல் ஒரு எழுச்சி தமிழர் போன்ற ஒரு முக்கியமான தலைவர்கள் அதை கையில் எடுத்துக்கிட்டு கொண்டு இருக்கிறார்கள் போது இத்தனை வயது வரையில் நான் வாழ்ந்து அரசியலில் நான் நேரடியாக ஈடுபடலைன்னா கூட ஒரு அரசியல் பின்னணி குடும்பத்தை சேர்ந்தவன்கிற முறையில் எனக்கு இருந்த ஒரு ஆதங்கம், யார் யாரோ போராடி பெற்ற, வாதாடி பெற்ற, உயிரை நீத்து பெற்ற ஒரு ஜனநாயகம் இப்படிப்பட்ட ஆட்களால் அநியாயமாக அழிந்து கொண்டிருக்கிறதே, அதை கூட தெரியாமல் மக்கள் அறியாமல் இருக்கிறார்களே. பாரதி அழகாக சொன்னான், கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இதுவென்ற அறிவும் இல்லார். கஞ்சி குடிக்கிறது கஞ்சி இல்லை, அது கூட அவனுக்கு கவலை இல்லை. அது ஏன்டா நமக்கு கிடைக்கலங்கிற புத்தி கூட இவனுக்கு இல்லை. இவன் இந்த இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குது இல்லையான்னா. அதனால நீங்க எல்லாம் வாக்கு ஓட்டு போட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கண்காணிப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் நடக்கிற அந்த எந்திரங்களை கண்காணிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஈரோட்டில் அதை செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதை ஏன் நாடு முழுவதும் நாம் செய்யக்கூடாது? அதற்கான துவக்க விழாவாக, எழுச்சி விழாவாக, அதற்கான போராட்டத்துக்கான ஆரம்பமான விழாவாக இந்த விழா அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வயதானவன் என்ற முறையிலே இதையெல்லாம் நாங்கள் உயிரோடு இருக்கும்போதே செய்தால் நாங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு எங்களுக்கு இதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.